உங்கள் பவானி. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம பார்க்க இருக்கும் நினைவலைகள் காதல் கதை. திருமணம் முடிந்து ரிசப்ஷன் நடந்து கொண்டிருந்த போது நண்பர்களுக்காகவும் வந்திருந்த உறவினர்களுக்காகவும் போலியாக சிரித்து கொண்டிருந்தான் சிவா. மனம் இன்னும் அலைபாய்ந்து கொண்டிருந்தது. புது மனைவி புது புடவையுடன் புது மனைவி புது புடவையுடன் அடிக்கடி ஓரக்கண்ணால் பார்த்தபோது எங்கோ நெருடியது. நண்பர்கள் பரிசு பொருட்களை கொடுக்கும்போது கூட நின்று வீடியோவை எடுத்துக்கொள்ளும் போதும் அவர்களோடு சில சில விஷயங்களை பேசி கொண்டிருக்கும் போதும் சிவாவின் கண்கள் அந்த கல்யாண கூட்டத்தில் கல்யாணியை தேடிக்கொண்டிருந்தது. இனிமேலாவது சாரி அடுத்த ஜென்மத்திலாவது இப்படி யாரையும் காதலித்துவிட்டு கைவிட்டு விடாதே, வருகிறேன் என்று சொல்லிவிட்டு திரும்பினாள் கல்யாணி. அவள் போவதை பார்த்து கொண்டிருந்த சிவாவின் கண்ணில் நீர் முத்த திரண்டிருக்க என்னாச்சு என்று கரிசனமாக கேட்டாள் அங்கு வந்த தேவி. ஒன்றுமில்லை, தூசி விழுந்து விட்டது என்றான் சிவா. கண்களை துடைத்து கொண்டு இருந்தான். இலே.